கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த சைதாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த நண்பர்களான அன்பரசு, ஆனந்த், சக்திவேல், சண்முகம் ஆகிய 4 பேரும் சந்தூர் பேருந்து நிறுத்தம் அருகே ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ ஃபைனான்ஸ் மற்றும் நகை அடகு கடையை நடத்தி வந்துள்ளனர். இவர்கள் இருசக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்களுக்கு அதன் ஆர்சி புக்கை வைத்து 10 ரூபாய் வட்டியில் பணம் கொடுத்து வட்டியை வசூலித்து வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் குள்ளம்பட்டி பகுதியைச் சேர்ந்த தண்டபாணி என்பவர் தனது மனைவியின் இரண்டாவது பிரசவத்திற்காக ஸ்ரீ பாலாஜி ஃபைனான்ஸ் அலுவலகத்திற்கு சென்று அங்கிருந்த அன்பரசுவை அணுகி தனது பிக்கப் வாகனத்தின் ஒரிஜினல் ஆர்சி புக்கை அடமானம் வைத்து 30,000 பணத்தை வட்டிக்கு கேட்டுள்ளார். அன்பரசுவும் அவரது கூட்டாளிகளுடன் பேசி 33,000 ரூபாய் கடனாக கொடுப்பதாக கூறி 10% வட்டி பிடித்தம் போக 30,000 ரூபாய் பணத்தை தண்டபாணியிடம் கொடுத்து அனுப்பியுள்ளனர்.
என் பேர் தண்டபாணி. வண்டி மகேந்திரா ஃபைனான்ஸில் இருக்குண்ணா. நான் குடும்ப சூழ்நிலை காரணமாக சந்தூரில் பாலாஜி ஃபைனான்ஸ்னு இருக்குது. அதில் ஒரு 30,000 ரூபா பணம் வாங்கியிருக்கேன். அதில் மாதம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா வட்டி தான். மாதம் 3,000 ரூபா கட்டிகிட்ருக்கேன். 5 மாதமாக கட்டிகிட்ருக்கேன். 2 மாதமாக கட்ட முடியல. அடுத்த 20ஆம் தேதி கட்டுறேன்னு சொன்னேன். அதுக்கு வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் அவதூறாக பேசி எனக்கே தெரியாத வண்டி டயரை வந்து கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதை நான் மத்தூர் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு நீ பணம் வாங்கினதுக்கு அப்படி தான் கழட்டி எடுத்து போவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க நான் ஸ்டேஷனில்.
தொடர்ந்து 5 மாதம் தண்டபாணி 3,000 ரூபாயை வட்டி பணமாக கட்டி வந்துள்ளார். பின்னர் குடும்ப பிரச்சனை காரணமாக வட்டி பணமும் வாங்கிய பணத்தையும் தண்டபாணி தரவில்லை என சொல்லப்படுகிறது. இதனால் வட்டிக்கு பணம் கொடுத்த அன்பரசு மற்றும் அவரது கூட்டாளிகள் தொடர்ந்து தண்டபாணியின் வீட்டிற்கு சென்று பணத்தை கேட்டு தொந்தரவு செய்து வந்துள்ளனர்.
இது மாதம் பார்த்தீங்கன்னா அதிகமாக மீட்டர் வட்டியாக அதிகமாக கேட்குறாங்க, கட்டாததுக்கு 2 மாதத்துக்கு பெனால்ட்டியா அப்படின்றாங்கண்ணா.
கோரிக்கை என்ன?
என் கோரிக்கை என் டயர் வாங்கி தரணும், அதுதாண்ணா. மீட்டர் வட்டி அதிகமாக எல்லாத்தையும் ஒழிக்கணும், அதுதான் கோரிக்கை. வேறு ஒன்றும் இல்லைண்ணா. நான் வாங்கினது ஒரு குடும்ப சூழ்நிலை தான் வாங்கிச்சு. வண்டி 2 மாதமாக மழையின் காரணமாக வண்டி ஓடலை. வண்டி ஓடிந்தால் அவங்களுக்கு நான் கரெக்டான வட்டியை கட்டிடுறேன். நாங்கள் வண்டி ஓட மாட்டேங்குதுன்னா பிரச்சனை எங்களுக்கு.
இந்த நிலையில் கடந்த 24ஆம் தேதி காலை தண்டபாணி வீட்டிற்கு சென்ற அன்பரசு மற்றும் அவரது கூட்டாளிகளான ஆனந்த், சக்திவேல், சண்முகம் ஆகியோர் அங்கிருந்த தண்டபாணியிடம் பணத்தை கொடுக்குமாறு கேட்டுள்ளனர். தண்டபாணி வழக்கம் போல மீண்டும் அவகாசம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் தண்டபாணிக்கு சொந்தமான பிக்கப் வாகனத்தின் பின்பக்க டயர்களை ஜாக்கி மூலம் கழட்டி இருசக்கர வாகனங்களில் எடுத்துச் சென்றுள்ளனர். இந்த காட்சிகள் அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவானது.
இது குறித்து தண்டபாணி மத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்ற போலீசார் கடனாக பணம் வாங்கினால் அப்படித்தான் செய்வார்கள் என கூறி புகார் கொடுக்க வந்த தண்டபாணியையே மிரட்டி அனுப்பியுள்ளனர். இதனால் தண்டபாணி என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்றுள்ளார். இது சம்பந்தமாக ஸ்ரீ பாலாஜி பைனான்ஸ் உரிமையாளர்களின் ஒருவரான அன்பரசுவிடம் நமது செய்தியாளர் போனில் தொடர்பு கொண்டு கேட்டபோது, பணம் கொடுத்தது உண்மைதான், பல முறை டைம் கேட்டார், அதுவும் கொடுத்தோம் என அன்பரசு தெரிவித்தார்.
இந்த சார், இந்த குள்ளம்பட்டியில் தண்டபாணின்ற ஒருத்தர் வண்டி ஏதோ அந்த 2 டயரும் நீங்கள் கழட்டிட்டு போன மாதிரி சொல்கிறாங்க. ஃபைனான்ஸ் ஏதோ கொடுத்துட்டு அவங்க வட்டி கட்டலன்ட்டு. என்ன சார் இஷ்யூ அது?
அது வந்து ஃபைனான்ஸு புக்கை வச்சுட்டு டியூவாக போட்டுவாங்க சார்.
சரிங்க.
அது வந்து அமௌண்ட் வரல.
ம்.
நாங்களும் 1 இயராக வந்துட்டு
ம்.
இது பண்ணிட்டு இருந்தோம், கேட்டுட்டு இருந்தோம். அவங்க வீட்டாண்ட போய் பேசினோம், அவங்க அம்மா கிட்ட பேசினோம்.
ம்.
அவங்க வண்டி வேறு இடத்துல அடமானம் வச்சுட்டு இருந்தாங்க, அங்கேயும் போய் பேசினோம்.
ம்.
வண்டி வரல, அது வண்டியும் வரல, அமௌண்ட்டும் வரல.
ம். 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 ம்.
சரின்னு சொல்லிட்டு நாங்கள் 2 மாதம் முன்னாடி வண்டியை பிடிச்சோம். வேறு இடத்துல வச்சிருந்த இடத்துல வண்டி அமௌண்ட் வண்டி தெரிஞ்சுது.
ம். ம்.
அவங்ககிட்ட கேட்டதுக்கு ஆளை கூப்பிட்டு வாங்க, ஓனரை கூப்பிட்டு வந்தால் பேசலாம் அப்படின்னாங்க.
ம். ம்.
சரின்னு சொல்லிட்டு நான் ஓனரை கூப்பிட்டு அங்கே ஓனர் அங்கே சிவம்பட்டி கிட்ட ஓனரை பிடிச்சி கூப்பிட்டு போய் பேசுனதுக்கு 2 மாதம் டைம் வேணும், நான் வண்டி ஓட்டி தான் அமௌண்ட் தருவேன் அப்படின்னாங்க.
ம். ம்.
சரி ஓகே, 2 மாதம் கழிச்சு நான் ஃபோன் பண்ணேன், நேற்று ஃபோன் பண்ணேன்.
ம்.
2 மாதம் கழிச்சு டைம் இந்த மாதிரி கேட்டிருந்தேன், 2 மாதம் கழிச்சு அமௌண்ட்டு கொடுக்குறேனே கொடு அப்படின்றதுக்கு, இல்லை இப்போ கொடுக்க முடியாது, இன்னும் எனக்கு டைம் வேணும் அப்படின்னா.
ம்.
சரி ஓகே, உன்னால் எவ்வளோ அமௌண்ட் முடியுமோ அவ்வளோ 5000 10,000 கொடு, அதுக்கப்புறமா வேணா நீ டைம் கேளு, சும்மாவே அமௌண்ட் கொடுக்காம வருஷ கணக்கில் டைம் சொல்லிகிட்டே இருந்தால் எப்படி அப்படின்னோம்.
ம். ம். ம்.
இல்லை உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க, என்னால் கொடுக்கும்போது தான் கொடுக்க முடியும், இப்போதைக்கு இல்லை என்கிட்ட காசு, உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ண முடிஞ்சால் பண்ணிக்க, இல்லை வண்டியை விட்டு போடா, வண்டியாச்சும் விட்டுட்டு நீ எப்போ வண்டி காசு கொடுக்குறியோ எடுத்துக்கடா அப்படின்னு.
ம். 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 ம்.
உன்னால் முடிஞ்சால் வண்டி எடுத்துக்க, வண்டியெல்லாம் வந்து விட்டு வர முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னா.
ம்.
கொடுத்த கால அவகாசம் முடிந்து சம்பவத்தன்று அவரது வீட்டிற்கு சென்று கேட்டபோது மீண்டும் அவகாசம் கேட்டார். ஆனால் நாங்கள் அவகாசமெல்லாம் கொடுக்க முடியாது, பணத்தை இப்போதே கொடு என கேட்டோம். அதற்கு பணமெல்லாம் கொடுக்க முடியாது, உங்களால் முடிந்ததை பார்த்துக்கொள் என தண்டபாணி பேசினார். அதனால்தான் அவரது வண்டியின் டயர்களை கழற்றி எடுத்து வந்தோம் என அன்பரசு தெரிவித்தார்.
சரி, அதனால அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட சொல்லிட்டு தான் வந்துட்டு ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி ஆகாதுன்னொடனே மறுபடியும் ஃபோன் பண்ணேன், வண்டிக்கிட்ட வந்துட்டு ஃபோன் பண்ணேன்.
ம்.
வண்டிக்கிட்ட வந்து ஃபோன் பண்ணேன், ஃபோன் எடுக்கல.
ம்.
கேரண்டர் ஜாமீன் கையெழுத்து போட்ட ஆள்கிட்ட ஃபோன் பண்ணேன், அவரும் ஃபோன் எடுக்கல.
ம்.
சரி வேறு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கழட்டி எடுத்து வந்தாச்சு. அதுக்கப்புறமும் போயிட்டு நாங்கள் 4 பேர் வீட்டுக்கிட்ட போயிட்டு பார்த்தோம், ஆள் இல்லை. இந்த மாதிரி கழட்டி எடுத்துன்னு வந்துட்டுக்கிறோன்னு சொல்கிறதுக்காக வீட்டுக்கிட்ட போனோம், ஆள் இல்லை.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கிட்ட அங்கேயே வண்டிக்கிட்ட தான் இருந்தோம். ஃபோன் பண்ணிட்டு தான் இருந்தோம்.
ம்.
மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணோம். யார் ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கல.
ம். ம்.
சரி அப்புறமா நாங்கள் சரி நான் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்புறமா ஈவினிங் ஃபோன் பண்ணாங்க. எனக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணாங்க.
ம். ம். ம்.
இது மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்கப்பா அப்படின்னா. சரி ஓகே சார் நான் காலைல வரேன்னு காலைல ஸ்டேஷன் கிட்டே போனோம்.
ம்.
எங்கள் பார்ட்னர்ஸ்லாம் போனோம் ஆஃபீஸ் கிட்ட. ஆஃபீஸ்லேருந்து போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட போனோம். போலீஸ் ஸ்டேஷன் அவர் எஸ்ஐ நேற்று ஃபோன் பண்ண நம்பருக்கு திருப்பி ஃபோன் அடித்தோம். அவர் ஃபோன் எடுக்கல.
ம். ம்.
சரி அவங்க திருப்பி கூப்பிடும்போது பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் நாங்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஏழை எளிய மக்களை குறிவைத்து அரசின் அனுமதியோ அல்லது பதிவுத்துறையில் அனுமதியோ இல்லாமல் பணத்தை கொடுத்து பல ரூபாய் வட்டிக்கு கந்து வட்டியாக வசூலிக்கும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது ஏழை எளிய மக்களின் கோரிக்கையாக உள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.